நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்தியாவை ஆட்சி செய்த முகலாய பேரரசரான மன்னர் அவுரங்கசீப் அவர்களின் அடக்கஸ்தலத்தை உடைப்பவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் பெறுமதியான சன்மானம் வழங்கப்படும் என்று இந்து தீவிரவாத வலதுசாரி அமைப்பொன்று அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்துள்ள நாக்பூர் பிரதேசத்தில் பல்வேறு வன்முறைகள் இடம்பெற்றிருப்பதாக இந்திய ஊடகங்கள் அறிவித்திருக்கின்றன. மன்னர் அவுரங்கசீபுக்கு எதிராக இந்தியாவின் தீவிர இந்துத்துவா குழுவினர் போலியான பிரசாரங்களை அண்மை காலமாக மேற்கொண்டு வருவதை நாம் அவதானிக்க கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் யார், அவர் ஏன் இலக்கு வைக்கப்படுகிறார் என்பது பற்றியும், மன்னர் அவுரங்கசீப் ஏன் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றார் என்பது பற்றியும் நாம் இன்றைய நிகழ்ச்சியில் ஆராயவிருக்கின்றோம். மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் இந்து சீக்கிய மக்களுக்கு வரலாற்றில் ஒரு கொடூரமான ஆட்சியாளராக காட்டப்பட்டிருக்கிறார்கள். அவுரங்கசீப் அவர்கள் 1618ஆம் ஆண்டில் பிறந்தார்கள். ஆக்ராவை ஆண்ட மன்னர் ஷாஜஹானுக்கு மகனாக பிறந்த அவுரங்கசீப் அவர்கள் தனது தந்தையான ஷாஜஹான் அவர்களின் குணங்களில் இருந்து வித்தியாசமானவராகவே இருந்தார்கள். சிறுவயதில் அல் குர்ஆன், ஹதீஸ் ஆகிய துறைகளை ஆழமாக கற்றவராக மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் கருதப்படுகிறார்கள். அரபு, பாரசீகம், சஹாதாய், துருக்கி ஆகிய மொழிகளில் அவருக்கு பாண்டித்தியம் இருந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முகலாய பேரரசில் இஸ்லாமிய ஆட்சியை நிலைநாட்ட வேண்டும் என்ற இலக்கு மன்னர் அவுரங்கசீபின் மனதில் பதிந்திருந்தது. சட்டத்தின் ஆட்சி இஸ்லாமிய அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் விரும்பினார்கள். மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் ஆட்சி பீடம் ஏறுவதற்கு முன்னரும் அவரது தந்தையின் பல நடவடிக்கைகளோடு அவருக்கு இணக்கப்பாடு இருக்கவில்லை. தாஜ்மஹால் கட்டப்பட்டதை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்கள் பகிரங்கமாக கூறினார்கள். பொதுமக்களின் வரிப்பணத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு சுமையை ஏற்படுத்தும் வகையில் தாஜ்மஹால் போன்ற கட்டடங்கள் கட்டப்பட்டிருப்பதை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தன்னுடைய தந்தையாரிடம் மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் பகிரங்கமாகவே கூறினார்கள் என்று இந்திய வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் முகலாய பேரரசின் ஒரு குறிப்பிடத்தக்க பேரரசர்களில் ஒருவராக கருதப்படுகிறார்கள். மன்னர் ஷாஜஹான் மற்றும் அவரது மனைவி மும்தாஜ் தம்பதிகளின் ஐந்தாவது பிள்ளையாக அவுரங்கசீப் அவர்கள் கருதப்படுகிறார்கள். அவுரங்கசீப் அவர்கள் ஆலம்கீர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இவரது ஆட்சி காலம் கிறிஸ்துக்கு பின் 1658ஆம் ஆண்டிலிருந்து கிபி 1707ஆம் ஆண்டு வரை நீடித்தது. இவரது காலத்தில் முகலாய பேரரசானது காபூலில் இருந்து தமிழ்நாட்டின் எல்லை வரை பரந்து விரிந்து காணப்பட்டது. இந்தியாவை ஒருங்கிணைத்து திறம்பட ஆட்சி செய்த முதலாவது பேரரசராக மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் கருதப்படுகிறார்கள். முகலாய மன்னர்களின் வரலாற்றில் மன்னர்களான அக்பரும் அவுரங்கசீபும் மாத்திரமே 49 ஆண்டுகள் இந்தியாவை ஆண்டார்கள் என்று இந்தியாவின் வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பேரரசர் அவுரங்கசீப் அவர்கள் இஸ்லாமிய சட்டத்துறைக்கு ஆற்றிய பங்களிப்புகள் மகத்தானவையாகும். இது பற்றி சவுதி அரேபியாவின் மன்னர் அப்துல் அசீஸ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் முஹம்மது அல் ஷரீப் அவர்கள் கூறும் போது, இஸ்லாமிய சட்டத்துறையின் நிபுணர்களை ஒன்றிணைத்து ஃபத்வா ஏ ஆலம்கீரி என்ற நூலை வெளியிட்டார்கள். இது ஃபத்வா ஏ ஹிந்தியா என்றும் அழைக்கப்படுகிறது. ஃபத்வா ஏ ஆலம்கீரி அல்லது ஃபத்வா ஏ ஹிந்தியா என்று அழைக்கப்படுகின்ற சட்டத்துறை நூலானது ஹனஃபி சட்டவாக்கத்தை அடிப்படையாக கொண்டதாகும். முகலாய சாம்ராஜ்யம் விரிந்திருந்த சகல பிரதேசங்களுக்கும் இந்த நூல் அனுப்பப்பட்டது. இந்தியா, மக்கா, மதீனா, ஈராக் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த 300 சட்டத்துறை அறிஞர்களின் பங்கேற்புடன் ஃபத்வா ஏ ஆலம்கீரி எழுதப்பட்டது. இந்திய துணைக்கண்டத்தின் முஜத்தித் என்று வர்ணிக்கப்படுகின்ற ஷா வலியுல்லா திஹ்லவி அவர்களின் தந்தையான ஷா அப்துல் ரஹீம் அவர்களே இதனை தொகுத்தார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். ஹனஃபி சட்டவாக்கத்தின் ஸ்தாபகரான இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மாணவர்களான இமாம் முஹம்மது அஷ்-ஷைபானி, இமாம் அபு யூசுப் ஆகியோர் வகுத்த ஹனஃபி சட்டத்தின் அடிப்படையில் மன்னர் ஷாஜஹானின் காலம் வரை குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தன. பிற்காலத்தில் இந்த உசாத்துணைகள் காணாமல் போனதைத் தொடர்ந்து அந்த குறைபாட்டை தீர்க்கும் வகையில் இந்த ஃபத்வா ஏ ஆலம்கீரி என்ற நூல் எழுதப்பட்டதாக இஸ்லாமிய வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இந்துக்களுக்கு சொந்தமான கோயில்களை மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் இடித்ததாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் தான் ஒரு முஸ்லிமாக இருந்தாலும் கூட தனது ஆட்சியில் இந்துக்களுக்கோ சீக்கியர்களுக்கோ எந்தவித பாகுபாட்டையோ மாறுபாட்டையோ காட்டவில்லை என்று அமெரிக்காவின் அரிசோனா பல்கலைக்கழகத்தின் முதுநிலை பேராசிரியர் ரிச்சர்ட் ஈடன் அவர்கள் கூறுகிறார்கள். அவரது நிர்வாக பணிகளிலும் நீதிமன்ற நடவடிக்கைகளிலும் பிரதான பதவிகளை இந்து பிராமணர்களை வகித்தார்கள். The Rise of Islam and Bengal Frontier, Essay on Islam and Indian History, Indian Islamic Tradition ஆகிய நூல்கள் இவற்றை தெளிவாக விளக்குகின்றன. குறிப்பாக இந்து பிராமணர்கள் எந்தளவு தூரம் மன்னர் அவுரங்கசீப் அவர்களின் அரச சபையில் ஆதிக்கம் செலுத்தினார்கள் என்பதை நாம் இந்த நூல்களில் இருந்து அடையாளம் காண முடிகிறது. மன்னர் அவுரங்கசீப் அவர்களின் காலத்தில் இந்து மற்றும் சீக்கிய வழிபாட்டு தலங்கள் உடைக்கப்பட்டமைக்கான காரணம் பற்றி ஆய்வாளர்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக சில வழிபாட்டு தலங்கள் இந்து மற்றும் சீக்கிய வழிபாட்டு தலங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ளும் தலங்களாக மாத்திரம் இருக்கவில்லை. சில இந்து வழிபாட்டு தலங்கள் மதங்களை தாண்டி அரசியல் ரீதியான தீர்மானங்களை எடுக்கும் தலங்களாகவும் மன்னருக்கு எதிரான சதிகளை மேற்கொள்ளும் இடங்களாகவும் காணப்பட்டதாகவும் கோயில்களில் பணிபுரிந்த பிராமணர்களுக்கு கட்டுப்பட்டே பெரும்பாலான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதனால் நிர்வாக பணிகளை முன்னெடுப்பதற்கு மன்னர் அவுரங்கசீப் அவர்களுக்கு சிரமம் ஏற்படுத்தப்பட்டது. அரசாங்க நிர்வாகத்தை மீறி செயற்பட்டு மன்னருக்கும் அவரது ஆட்சிக்கும் எதிரான சதிகளை மேற்கொண்ட இந்து வழிபாட்டு தலங்கள் மாத்திரமே உடைக்கப்பட்டதாக Temple Destruction and Indo Muslim States என்ற ஆய்வுக் கட்டுரையில் அமெரிக்காவைச் சேர்ந்த பேராசிரியர் ரிச்சர்ட் ஈட்டன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அரச நிர்வாகங்களில் தாக்கம் செலுத்தாத மத வழிபாடுகளை மாத்திரமே மேற்கொண்டு வந்த சகல கோயில்களும் மத வழிபாட்டு தலங்களும் பாதுகாக்கப்பட்டதாக பேராசிரியர் ரிச்சர்ட் ஈட்டன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். 6க்கும் அதிகமான நாடுகளின் ஆட்சி மன்னர் அவுரங்கசீப் அவர்களிடம் இருந்திருக்கிறது. அவரது வாழ்க்கை முறையானது வரலாற்று ஆய்வாளர்களையும் ஆச்சரியத்துக்குள்ளாக்கி இருக்கிறது. 1 கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு அவர் மன்னராக இருந்திருக்கிறார்கள். முகலாய பேரரசர்களுள் மிகவும் செல்வம் ஈட்டிய மன்னராக அவுரங்கசீப் அவர்கள் இருந்தார்கள் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அன்றைய காலகட்டத்தில் உலகின் மிக பெரும் செல்வந்தர் என்ற பெருமையும் மன்னர் அவுரங்கசீப் அவர்களுக்கு இருந்தது. இருந்தும் அவர்கள் மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். இதனை விடவும் ஆச்சரியமான விடயம் என்னவென்றால், மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்று அழைக்கப்படுகின்ற GDP, இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மன்னர் அவுரங்கசீப் அவர்களின் காலப்பகுதியில் 30% காணப்பட்டது. இந்த தேசிய உற்பத்தியை இந்தியாவில் எந்த ஒரு அரசாங்கமும் இதுவரை முறியடிக்கவில்லை என்பது மன்னர் அவுரங்கசீப் அவர்களின் சாதனையாகும். ஆனால் மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் ஒரு நாளில் 3 மணித்தியாலங்கள் மாத்திரமே தூங்கினார்கள். நாளாந்தம் ஒரு தடவை மாத்திரமே சாப்பிட்டார்கள். அதிகமான நாட்கள் மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் நோன்பிருந்தார்கள். அவுரங்கசீபின் தலைப்பாகையில் ஒரு கல் மாத்திரமே இருந்தது. அதிக அலங்காரங்கள் இருக்கவில்லை. பெரும்பாலும் வெள்ளை நிறத்திலான உடைகளையே மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் அணிந்தார்கள். மன்னர் அவுரங்கசீபின் உடையின் பெறுமதி வெறும் 10 ரூபாவாக மாத்திரமே இருந்தது. மன்னர் அவுரங்கசீபின் சொந்த வாழ்க்கை மிகவும் எளிமையானதாக காணப்பட்டது. மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் தன்னை எப்போதும் இறைவனின் அடிமை என்றே அழைத்துக் கொள்வார்கள். மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் அரசாங்கத்தின் பணத்திலிருந்து ஒரு சதத்தை ஏனும் சொந்த செலவுக்காக பயன்படுத்தவில்லை. தனக்காக ஆடம்பர செலவில் அவர் மாளிகைகளை அமைத்துக் கொள்ளவும் இல்லை. ஆட்சி காலத்தில் ஆட்சி கட்டிலை அவர் ஒருபோதும் பயன்படுத்தவில்லை. மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் தன்னுடைய மரணம் வரை தரையிலேயே தூங்கினார்கள் என்று மௌலானா சையத் அபுல் ஹசன் அலி நதுவி அவர்கள் தனது சர்வியஸ் ஆஃப் இஸ்லாமிக் ஸ்பிரிட் என்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள். மன்னர் அவுரங்கசீப் அவர்களின் கடைசி நேரம் பற்றி இத்தாலி நாட்டின் எழுத்தாளரும் வரலாற்று ஆய்வாளருமான நிக்காலோ மனூச்சி என்பவர் இவ்வாறு கூறுகிறார்கள். மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் 4 நாட்களாக காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அவரிடம் 2 பணப்பைகள் மாத்திரமே காணப்பட்டன. ஒரு பையில் 4 ரூபாய் 5 சதம் இருந்தது. இந்த பையில் காணப்பட்ட பணமானது தொப்பிகளை தைத்து சம்பாதித்த பணமாகும். மற்றொரு பையில் அல் குர்ஆனை தன்னுடைய சொந்த கையினால் எழுதி அதன் மூலம் கிடைத்த 805 ரூபாய் வருமானம் அடுத்த பையில் காணப்பட்டது. இவை அனைத்தையும் ஏழைகளுக்கு வழங்குமாறு கூறி தன்னுடைய உறவினர்களுக்கு அறிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்து கிபி 1707ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டார்கள். மரணிக்கும் போது அவர்களுக்கு 88 வயதாகும். எளிமையான முறையிலும் மக்களின் பணத்தை சூறையாடாமலும் வாழ்ந்து வந்த மன்னர் அவுரங்கசீபுக்கு எதிராக தற்சமயம் போலியான கருத்துக்களும் போலியான பிரசாரங்களும் உருவாக்கப்படுகின்றன. இந்தியாவின் பொருளாதாரத்தை 30 விழுக்காடுகள் வரை உயர்த்திய மன்னர் அவுரங்கசீப் அவர்களின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் நோக்கில் அவருடைய அடக்கஸ்தலத்தை உடைக்கும் முயற்சிகளில் தீவிர இந்துத்துவ வலதுசாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதை நாம் இந்த வேளையில் ஞாபகப்படுத்துகின்றோம். இறைவனுக்கு பொருத்தமான முறையில் மிகவும் எளிமையாக வாழ்ந்த மன்னர் அவுரங்கசீப் அவர்கள் இன்று வரை அனைவராலும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட மாமனிதராகவே திகழ்ந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.